நம்ம அங்கேருந்து புதுசாக ஒரு ஷெட்டு போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
இதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறீங்களா? அதாவது எப்படி ஷெட்டு போட்டிருக்கிறீங்க, என்ன அமைப்பில் போட்டிருக்கிறீங்க?
அங்கே போட்ட அமைப்பு தான்.
ஆ.
ஆனால் அங்கே நம்ம என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணோமோ அதை ரெக்டிஃபை பண்ணி இங்கே ஷெட் போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
அங்கே வந்து நம்ம அந்த அந்த தென்னங்கீ கீற்றுல நம்ம ஒரு மூங்கில் தட்டிகள் வச்சு பண்ணதில் மழைக்காலங்களில் எங்களுக்கு அதில் வந்து கொஞ்சம் ஒழுகுதல் இருந்தது.
ஆ. ஆ. ஓகே.
அது தார்பாய் கட்டணும், கட்டுனாலுமே அது வந்து ஒரு சில ப்ராப்ளம் நாங்கள் நிறையா ஃபேஸ் பண்ணோம் அந்த மழைக்காலத்தில்.
ஆ. ஓகேண்ணா.
இங்கே வந்து நம்ம வந்து சிமெண்ட் ஷீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் நம்மளும் பிளான் பண்ணோம்.
ம்.
இது வந்து நான் டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணல. நான் வந்து அங்கே பண்ணதோட ப்ராஃபிட்டை வச்சு தான் இங்கே ஷெட் போட்டிருக்கோம்.
ஓகே. ஓ! Okay, okay.
அந்த ப்ராஃபிட்லேயுமே நம்ம அங்கே கொடுத்த ஒரு எஃபெக்ட், கூலிங் எஃபெக்ட், நீங்கள் வெளியே நின்னதுக்கும் அங்கே உள்ளே நின்னதுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா. நிறைய வித்தியாசம் இருக்கும்.
அந்த வித்தியாசத்தை இங்கே கொடுக்குறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த சிமெண்ட் ஷீட்லேயே கீழே வந்து அந்த கீத்து பாயின்னு சொல்லுவாங்க, அந்த கீத்து பாய்களை கீழே வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ. ஆ. ஓ!
இப்போ நீங்கள் அங்கே நிற்கிறதுக்கும் ஒரு பத்தடி உள்ளே வந்து நிற்கிறதுக்கும் உங்களுக்கு நிறையா வித்தியாசம் இருக்கும்.
ஓகே, ஓகேண்ணா. நிறைய வித்தியாசம் இருக்கும்.
கூலிங் வந்து இங்கே நல்லா இருக்கும்.
ஓகே.
இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் உயரம் உயர்த்த முடியுமோ உயர்த்துங்க.
ஆ.
என்ன அப்படின்னா காத்தோட்டம் நல்லா இருக்கணும்.
ஓகேண்ணா.
எவ்வளோதான் ஹீட்டாகவே நீங்கள் பண்ணியிருந்தாலுமே காற்றோட்டம் நல்லா இருக்கும்போது அந்த ஹீட் உள்ளே தங்காது.
Okay, okay. ஆனால் அதாவது ராமநாதபுரத்துலேருந்து யாரோ நம்ம பண்ணையை பார்க்க வந்தாங்கன்னு சொன்னீங்க. அவங்க பண்ணையில் என்ன இஷ்யூ ஆச்சு?
ஆமாம், அவங்க பண்ணையில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தகர ஷீட்டுகளை வச்சு பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
தகர ஷீட்டுகளை ஃபுல்லாக அடைச்சி வச்சுருந்தாங்க. பின்னாடி காற்றோட்டமே கிடையாது.
ம்.
அவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் அந்த திருட்டு போகும் அப்படின்ற ஒரு பயத்தினால அவங்க வந்து ஃபுல்லாக அடைச்சி வச்சுருந்தாங்க.
ஓ!
ஃபுல்லாக தகர ஷீட்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, ஓகே. ம்.
அப்படின்றப்போ அந்த ஹீட் வந்து உள்ளே பயங்கரமாக இருக்கும்.
ஓகேண்ணே.
மழைக்காலம் உங்களுக்கு தெரியாது, வெயில் காலத்தில் ஹீட் வந்து பயங்கரமாக இருக்கும் உள்ள.
ஓகே. ஓ!
அதை வந்து நான் இப்போ வந்து அவங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஃபென்சிங் மெத்தட் போக சொல்லியிருக்கேன்.
ம்.
இல்லைனா ஒரு காற்று போயிட்டு வர மாதிரி ஒரு வலைகளை வந்து உள்ளே கொடுங்க.
ஓகேண்ணே.
ஏன்னா அந்த ஷீட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு அடிக்கு இருந்தால் போதும், உள்ள நாய் வராமல் இருக்கிறதுக்கு.
ம். ம்.
அதுக்கு மேலே ஃபுல்லாக வலை அடிச்சுக்கோங்க.
ஓகேண்ணே.
அதுதான் நான் காற்றோட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ உங்களுக்கு நோய் உள்ளே இருக்காது, குட்டிகள் வெப்பு வராது, வெப்பு நோய் சொல்கிறது அது வராது.
ஓகே. ம். ம்.
அது மட்டும் வெப்பு வந்து நம்ம இது கொடுத்ததுனால குட்டிக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வராது, இல்லை வெப்பு நோய் இருக்காதுன்னு கிடையாது. இந்த மாதிரி ட்ரை ஏரியாவில் வச்சுருக்கவங்க, தரையில் வளர்க்குறவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தரையை வந்து கொத்தி எடுக்கணும் கண்டிப்பாக.
ஆ. ம். ஓ!
ஏன்னா அதோடைய வேஸ்ட்ல இருந்தும் அதோட யூரின்ல இருந்தும் ஹீட்டு கண்டிப்பாக நிறையா ஜென்ரேட் ஆகும்.
ஓகே.
அந்த கீழே இருக்க நீங்கள் தரையில் வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக கொத்தி எடுங்க.
ம்.
எப்போ ஆடு வளர்க்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணாலும் ஷெட்டை வந்து ஈக்குவலாக ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க.
ஓகே.
உள்ளே நீங்கள் வச்சுருக்கீங்க கொஞ்ச நேரம், பாதி நேரம் பின்னாடி மாற்றி விடுங்க.
பின்னாடி மாற்றி விடணும்.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து அங்கே வந்து எல்லாமே த இந்த ஃபீட்ரு எல்லாமே உள்ளே வச்சுருந்தோம்.
ஓகே.
உள்ளே வைக்கும்போது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் தொழுவத்துக்குள்ளே போக வேண்டியது இருந்தது.
ம்.
அந்த பிரச்சனையை குறைக்கிறதுக்காண்டி நம்ம எல்லா ஃபீட்ரையும் வெளியே கொண்டு வந்தாச்சு.
ம்.
இதில் கம்ப்ளீட்டாக இந்த தொ இந்த இங்கே நம்ம பண்ணதில் வந்து ஃபீட்ரே வெளியே, குட்டி வந்து தலையை மட்டும் தான் வெளியே விடும், குட்டியால் வெளியே வர முடியாது.
ஓகே, ஓகே. வெளியே. ம். ஓகே.
நமக்கு வந்து கூட்டுறதை தவிர, க்ளீன் பண்ணுறத தவிர உள்ளே வேறு வேலை கிடையாது.
ஓகே, ஓகேண்ணா.
அந்த மாதிரி நம்ம இங்கே பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அந்த கூலிங் எஃபெக்ட்டுக்காக இந்த பாய் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
மற்றபடி அங்கே இருந்து அதே டிசைன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்கே.
ஓகே.
நம்ம அங்கே ஃபேஸ் பண்ணது மழைக்காலங்களை ஃபேஸ் பண்ணோம், அதனால சிமெண்ட் ஷீட் கொடுத்தாச்சு.
ஆ. ஓகே.
ஆனால் அந்த கூலிங் எஃபெக்ட் நமக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால தென்னை கீத்துகளை கொடுத்தாச்சு கீழே.
கொடுத்தலாம் அப்படி. ஓகே.
இந்த மாதிரி பிளான் பண்ணால் அவங்களுக்கு வந்து குட்டிகளோட இறப்பு வீதத்தை இன்னும் கம்மி பண்ணலாம்.
இறப்பு கம்மியாகும். Okay, okay.
ஆ ஆ தவிடு இருக்கும்.
குச்சி தீவனம் இருக்கும், தவிடு இருக்கும். இந்த நாலும் நம்ம வந்து ஒரு ஒரு ரேஷியோவில் கலந்துருப்போம்.
ம் ஓகே
ஏன்னா வளர்ப்பு குட்டிகளுக்கு என்ன ரேஷியோவில் கொடுக்கணுமோ அந்த ரேஷியோவில் கலந்துருக்கும்.
ஓகேண்ணே. ஆ
ஆக்சுவலாக இது குட்டி பெருசாக பெருசாக நம்ம மக்காச்சோளத்தை இதில் கூட்டிக்கிட்டே வருவோம்.
கூட்டிக்கிட்டே வரீங்க. ஓகே.
அதை போக மொத்த அதோட டோட்டல் அந்த இரநூறு கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா பெரிய குட்டி ஆக ஆக கூட்டிக்கிட்டே இருப்போம்.
ம் ஓகேண்ணே.
இப்போ அவங்க இப்போ ஒரு தொழுவத்துக்கு நான் இத்தனை கிலோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க வெயிட் போட்டு ஒவ்வொரு தொழுவத்துக்கு கொண்டு போய் எடை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. அதாவது
அந்த மாதிரி தான் இப்போ வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்காங்கன்னா அதில் எடை போடுவாங்க, எடை போட்டு கொண்டு போவாங்க.
ஓகே எடை போட்டு
நான் வந்து அவங்களுக்கு இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகே. அதாவது இந்த பண்ணை இந்த தொழுவுக்கு இந்த இது.
ஆமாம், ஏன்னா மொதல் தொழுவத்தில் இருந்த குட்டிகள் வந்து வந்து இருபது நாள் இருக்கும், இரண்டாவது தொழுவத்தில் வந்தது ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்கும், நாற்பத்தஞ்சு நாள் தொழுவம் குட்டி இருக்கும்.
ஓகே. ம் ஓகே. ஆ
அதுக்கு வந்து அந்த அளவு வந்து மாறுபடும்.
மாறுபடும்
ஒரு நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூத்தி நாற்பது கிராம் வரைக்கும் மாறுபடும்.
மாறுபடும்.
அந்த நாற்பத்தஞ்சாவது நாள் தாண்டின குட்டிகள் நம்ம சேல்ஸுக்கு ரெடி ஆயிரும்.
ஓகேண்ணே.
ஸோ அதுக்கு வந்து நம்ம அதிகமாகவே கொடுக்கலாம், மக்காச்சோளத்தை கூட்டிக்கிட்டே போகலாம் அடுத்து.
ஓ ஓகே ஓகே. கொடுக்கலாம், கூட்டிக்கிட்டே. இப்போ வந்து நம்ம ஆடுகளுக்கு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வ- வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், எப்பயுமே டெய்லி நம்ம மூணு நேரம் கொடுக்கும்போதும் அந்நேரம் அந்நேரம் மிக்ஸ் பண்ணி தான் அதை கொடுக்குறது.
ஓகே, மிக்ஸ் பண்ணி
இதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இதில் என்னென்ன நம்ம போடுறோம் அப்படின்னா பருத்தி விதை, மக்காச்சோளம், குச்சி தீவனம் இருக்கும், தவிடு இருக்கும்.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ தவிடு இருக்கும்.
இந்த நாலும் நம்ம வந்து ஒரு ஒரு ரேஷியோவில் கலந்துருப்போம்.
ம் ஓகே
ஏன்னா வளர்ப்பு குட்டிகளுக்கு என்ன ரேஷியோவில் கொடுக்கணுமோ அந்த ரேஷியோவில் கலந்துருக்கும்.
ஓகேண்ணே. ஆ
ஆக்சுவலாக இது குட்டி பெருசாக பெருசாக நம்ம மக்காச்சோளத்தை இதில் கூட்டிக்கிட்டே வருவோம்.
ம் கூட்டிக்கிட்டே வரீங்க. ஓகே.
அதை போக மொத்த அதோட டோட்டல் அந்த இரநூறு கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா பெரிய குட்டி ஆக ஆக கூட்டிக்கிட்டே இருப்போம்.
ம் ஓகேண்ணே.
இப்போ அவங்க இப்போ ஒரு தொழுவத்துக்கு நான் இத்தனை கிலோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க வெயிட் போட்டு ஒவ்வொரு தொழுவத்துக்கு கொண்டு போய் எடை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. அதாவது
அந்த மாதிரி தான் இப்போ வந்து வெயிட் மிஷின் வச்சுருக்காங்கன்னா அதில் எடை போடுவாங்க, எடை போட்டு கொண்டு போவாங்க.
ஓகே எடை போட்டு
நான் வந்து அவங்களுக்கு இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகே. அதாவது இந்த பண்ணை இந்த தொழுவுக்கு இந்த இது.
ஆமாம், ஏன்னா மொதல் தொழுவத்தில் இருந்த குட்டிகள் வந்து வந்து இருபது நாள் இருக்கும், இரண்டாவது தொழுவத்தில் வந்தது ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்கும், நாற்பத்தஞ்சு நாள் தொழுவம் குட்டி இருக்கும்.
ஓகே. ம் ஓகே. ஆ
அதுக்கு வந்து அந்த அளவு வந்து மாறுபடும்.
மாறுபடும்
ஒரு நூற்றி ஐம்பது கிராம்லேருந்து இரநூத்தி நாற்பது கிராம் வரைக்கும் மாறுபடும்.
மாறுபடும்.
அந்த நாற்பத்தஞ்சாவது நாள் தாண்டின குட்டிகள் நம்ம சேல்ஸுக்கு ரெடி ஆயிரும்.
ஓகேண்ணே.
ஸோ அதுக்கு வந்து நம்ம அதிகமாகவே கொடுக்கலாம், மக்காச்சோளத்தை கூட்டிக்கிட்டே போகலாம் அடுத்து.
ஓ ஓகே ஓகே. கொடுக்கலாம், கூட்டிக்கிட்டே போகலாம்.
இந்த ரேஷியோவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுக்குறீங்க. அதாவது இது வந்து இப்போ என்ன தொழுவுண்ணே?
இது வந்து முதல் தொழுவத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
மொதல் தொழுவத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரேஷியோ one Fifty gram
ஓகே. இப்போ ஒரு குட்டிக்கு one fifty gram. இதை நம்ம கொண்டு கொட்டுறதை மக்கள்கிட்டே நேரடியாக பார்க்கலாம்.
காட்டலாம், கண்டிப்பாக காட்டலாம். இது நம்ம எந்த அளவுக்கு காடி செட் பண்ணியிருக்கோம், அந்த குட்டிகள் முத வந்த குட்டிகள் வந்து எவ்வளோ நல்லா சாப்பிடுது அப்படின்றதையும் நம்ம டைரெக்டாக காட்டலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. அதாவது வந்து அஹ், இது எல்லாமே இப்போ அவங்க மிக்ஸ் பண்ணி அதை வந்து வெயிட் பண்ணி உள்ளே போட்டுட்டாங்க.
ஆமாம்,
ஓகேண்ணா. ஆனால் அதாவது இந்த தொழுவில் நீங்கள் இப்போ இல்லாதப்போ இவங்க பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அப்போது நீங்கள் எப்படி இவங்களை வாட்ச் பண்ணுவீங்க?
ம் ம் நம்ம அதை தான் சொல்கிறேன். நம்ம ப பண்ணையோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி பண்ணணுன்றதை நான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகேண்ணே.
அதுலேயே நான் சொல்லிடுவேன், ஒவ்வொரு தொழுவத்துக்கும் இந்த யூஸ் பண்ணுற ரூமுக்கு எல்லாத்துலேயும் ஒரு சிசிடிவி கேமரா கண்டிப்பாக ஃபிட் பண்ணுங்கள்.
ஓகே
ஒரு கேமரா இருந்தால் தான் நீங்கள் இருக்கனாலும் இல்லாட்டியும் நீங்கள் இருந்த ஃபீல் இங்கே கொடுக்க முடியும் உங்களால்.
ஓகே ஓகே. ம்
நீங்கள் எங்கே இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையான்றதை நீங்கள் அங்கேருந்தும் வாட்ச் பண்ணலாம்.
ம் ம்
நீங்கள் நேரில் இருந்தீங்கனாலும் நேர்லேயும் வாட்ச் பண்ணலாம். நீங்கள் ஒரு கேமரா வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
வாட்ச் பண்ணிக்கலாம். Okay ஓகே ஓகே
ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மேண்டேட்டரியாக பண்ணுங்கள். பண்ண வச்சுருக்கவங்க கேமரா செட் பண்ணுங்கள்.
okay ஓகேண்ணே.
நீங்கள் எங்கே இருந்தாலும் வாட்ச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே, ரொம்ப thanks. சொல்கிறீங்களா?
என்னோடய பேர் வந்து அஜித்னா.
ஓகேண்ணே.
நம்ம ஊர் வந்துட்டு அப்பையநாயக்கர்பட்டி, மல்லி கிராமம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா.
ஓகேண்ணே. ஓகே ஓகே
நம்ம பண்ண பேர் ஏஜே ஆட்டுப்பண்ணை.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.